ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய பல முக்கியமான கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க அப்படின்றவங்க நேர்மையாக இருக்கக்கூடியவங்க, தலைமை பண்பு அதிகமாக வந்து பெற்றிருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வரக்கூடிய அந்த கோபம் மட்டும்தான். அதுவுமே கூட ஒரு நியாயமான ஒரு விஷயத்துக்கு தான் வரும், தேவையில்லாமலாம் வந்து வராது. கோபம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, அது தப்பு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ சிம்மராசி நேயர்கள்ட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸு அப்படின்னா இது ரெண்டுமே வந்து இதை தான் வந்து சொல்லணும், வேறு ஒன்றும் அவங்கள்ட்ட கிடையாது. ரொம்ப நல்ல ஒரு குணாதிசயம் இருக்கக்கூடியவங்க, நிறைய வந்து உதவி பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடியவங்க, அதே போல் ஆன்மீகத்திலையும் நல்ல ஒரு நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க தான். இவங்களுக்கு இப்போ அஷ்டம சனியானது நடந்துட்டு இருக்குது. பலரும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் கடத்துறதே மிகப்பெரிய ஒரு போராட்டமாக தான் இருக்குது. நிறைய பிரச்சனைகளானது சூழ்ந்திருக்கு. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை உங்களால் புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாயையை வந்து சூழ்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலுமே கூட வரக்கூடிய நாட்களானது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் தான். ஸோ இந்த மாற்றம் உங்களுக்கு என்னென்ன வகைகளில் உதவியாக இருக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நிறைய பாதிப்புகளை கொடுக்கும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு கொள்கையை வகுத்துக்கிட்டு அதுக்குள்ளேயே தான் வந்து நடந்துப்பாங்க. எதுவுமே வந்து ஒரு லிமிட்டாக தான் இருக்கணும் அப்படின்றது இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த அக்டோபர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ராசிநாதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் போய் அமர்ந்து எட்டாவது இடத்தை வந்து பார்க்குறாருங்க. ஸோ பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் அமர்ந்து குருவை வந்து பார்க்குறாரு. குருச்சந்திர யோகமானது கிடைக்கும். அதனால் அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். இனி எதையுமே வந்து நீங்கள் யோசிக்காமல் ஒரு காரியத்தில் இறங்கி விளையாட ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நடக்கக்கூடிய கெட்டதை பற்றியோ பின்னாடி வரக்கூடிய ஆபத்தை பற்றியோ எதையுமே கண்டுக்க மாட்டீங்க. களத்தில் இறங்கி நம்ம இனிமேட்டுக்கு ஆட வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்கும். அப்படியே அரசியல் சொப்பனமாகவே வந்து மாறி இருக்கக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் இவ்வளோ நாளாக இருந்தார் இல்லையா, இப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்தை வந்து பார்க்குறாரு.
எவ்வளோ நாளாக ஏழில் இருந்து உங்களுக்கு வந்து பார்வையை கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ அதிசார குரு பயிற்சியாக எட்டாம் இடத்தை வந்து பார்க்குறாரு. ஸோ எட்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால எதிர்பாராத நன்மைகள்லாம் உங்களுக்கு தேடி வரும். இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லணும். குடும்பத்தில் இருந்து வந்த எந்த விதமான சங்கடங்களாக இருக்கட்டும், சர்ச்சைகளாக இருக்கட்டும், எல்லாமே போயிடும். வருமானத்துக்கு தகுந்தபடி உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் நடத்த இப்போ பழகிக்குவீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதுசாக முயற்சி செய்வீங்க. வேறு ஏதாவது வருமானத்தை வந்து பெருக்கிறதுக்கு, வருவாயை வந்து பெருக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதையும் வந்து நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முடியும். காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மேலும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சிம்மராசியில் ராசியில் கேது பகவான் இருக்கிறது. ராசியில் கேது இருக்கிறது உங்களுக்கு அப்பப்போ உடல் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் தான் இருக்கும். அதாவது உஷ்ணம் அதிகமாகிறது, அதனால் உங்களுக்கு வயிற்றுப்போக்கு வர்றது, வயிற்று வலிக்கிறது, இல்லைன்னா கொப்பளங்கள் வர்றது, இந்த மாதிரி உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு மெயின்டைன் பண்ணுங்கள். என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் பார்த்து கரெக்டாக செய்துக்கோங்க. ஏழாவது இடத்துல சனி ராகு கேது சேர்க்கை எல்லாமே வந்து ஒன்றா இருக்குது. ஸோ ராகு சேர்க்கை இருக்குது. ராசியை வந்து பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டாளிகளால் எந்த பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போ சரியாக போயிடும். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதும், நல்ல வாய்ப்புகள்லாம் வரும். அதுவும் குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதையாவது வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க இல்லையா, அதற்கான முயற்சியை மட்டும் எப்போதுமே நீங்கள் கைவிடவே கூடாது. தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த ஒரு கொள்கையை மட்டும் நீங்கள் எப்போதும் வந்து மாற்றிக்காதீங்க. நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. செய்த செயல்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் சிம்மராசிக்காரர்களுக்கு தைரியமும் வெற்றியும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக அதுவும் கலை, அரசு இல்லைன்னா பொது நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புதுசாக உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். அதுவும் அக்டோபர் முதல் வாரத்தில் அப்படி இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் சூரியனுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்புறமா உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஸோ சிம்மராசிக்காரர்கள்கிட்ட இவ்வளோ திறமைகள் இருக்குது அப்படின்றதே இப்போ தான் வந்து வெளிவர ஆரம்பிக்கும். வணிகத்தில் புதிய விதமான திட்டங்கள் போடுவீங்க. அதனால் உங்களுக்கு நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், லாபகரமாக இருக்கும். பணியிடத்தில் உங்களுடைய தலைமைத்துவம் பார்த்தீங்கன்னா பாராட்டப்படக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களாம் முயற்சி பண்ணுங்கள். இந்த டைமில் நிச்சயமாக வேலை கிடைக்கும். வேலை தேடினீங்க அப்படின்னா தொடர்ந்து முயற்சி பண்ணிங்கன்னா இந்த மாத இறுதிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக ஒரு வேலைக்கு போய் அமர்ந்துட முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை தான். ஸோ குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த காதல் வாழ்க்கை உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப உற்சாகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக இப்போ கிடைக்க போகுது. ஸோ சுக்கிர பகவானே காதல், அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு இதுக்கெல்லாம் அடிமையாக இருக்கக்கூடிய, ஆதரவாக இருக்கக்கூடியவர் தான். அதனால் உங்களுக்குமே நிறைய நன்மைகள் வந்து ஏற்படும். புதுசு புதுசாக நிறைய உறவுகள் வந்து கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் ஆகும். திருமணம் ஆகியிருக்கக்கூடியவங்க வாழ்க்கை துணையோட சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க.
அதாவது குடும்பம் அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் இருக்காது. அப்பப்போ சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் வரத்தான் செய்யும். அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய அன்பாலேயே வந்து மாற்றிடுவீங்க, அதெல்லாம் சாந்தப்படுத்திடுவீங்க. ஏன்னா சிம்மராசிக்காரங்க எந்த அளவுக்கு கோவப்படுறாங்களோ அதே அளவுக்கு ரொம்ப ரொம்ப அன்பானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். கோபம் இருக்கக்கூடிய இடத்தில் தான் குணம் இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி தான் சிம்மராசிக்காரங்க. அவங்க கோவப்படுறாங்களே அப்படின்லாம் பார்க்காதீங்க. ஆனால் அவங்க அவங்களுடைய அன்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமானதாக இருக்கும். அவங்களுக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருச்சு அப்படின்னா அது யார் என்ன சொன்னாலும் அவங்க வந்து மாற்றிக்கவே மாட்டாங்க. அந்த அன்பில் வந்து உண்மை இருக்கும், தூய்மை இருக்கும். அதாவது ஒரு நல்ல ஒரு அன்பு, போலியான ஒரு அன்பை வந்து சிம்மராசிக்காரங்கள்ட்ட நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்படி ஒருவேளை அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஒரே வெட்டாக வந்து வெட்டி விட்டுருவாங்களே தவிர இந்த போலி அன்பு காட்டுறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது அப்படி தான் இருக்குது. உங்களுடைய அன்பால் எல்லாத்தையுமே சரி செஞ்சுடுவீங்க. அதுவும் அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு அப்புறமா இன்னும் நல்லாவே இருக்கும். ஸோ குடும்பம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஆனால் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா இந்த டைமில் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், இதயம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் வரலாம். ஸோ பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. அதனால் உணவு முறைகளில் நல்ல உணவு முறைகளை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. உடற்பயிற்சி செய்யுங்க, யோகா செய்யுங்க, தியானம் செய்யுங்க. இதெல்லாம் உங்களுக்கு மனசுக்கு அமைதியை வந்து கொடுக்கும். சனி பகவானுடைய ஆதரவு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் நலம் வந்து முன்னேற்றம் அடையும். தொடர்ந்து நீங்கள் இறை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வேற எங்கேயும் போவேணாம், சிவனை மட்டும் வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து நீங்கள் பைரவரை வழிபாடு செய்கிறது இதெல்லாமே உங்களுக்கு சனியினுடைய தாக்கத்தை வந்து குறைச்சி கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செஞ்சீங்கன்னாவே போதும், நல்ல மாற்றம் கிடைக்கும். தொடர்ந்து நீங்கள் பிரதோஷ காலங்களில் வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்களேன். நீங்கள் ஒரு முறை சிவனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும், நீங்கள் அப்பையிலேருந்தே நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். அடுத்ததாக நிதிநிலை. இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு பணத்தை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. பண வரவெல்லாம் நல்லாவே இருக்கும். முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னா மட்டும் கவனமாக செய்யுங்க. அதிகமாக இதில் இன்வெஸ்ட் பண்ண வேணாம். ஒருவேளை நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையாகும். ஏன் அப்படி சொல்கிறோன்னா இந்த டைமில் ராகு கேதுவனுடைய தாக்கம் இருக்குது. அதனால் நீங்கள் பெரிய அளவில் முதலீடுகள் செய்யும் பொழுது இழப்புகளை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ மாதத்தினுடைய இறுதியில் செவ்வாய் உங்களுக்கு ஆதரவாக வர வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். செவ்வாய் வந்து ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. செவ்வாயினுடைய ஆதரவால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், சேமிப்பு கிடைக்கும். பெரிய முதலீடுகள் செய்யணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குன்னா கூட அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு அப்புறமா முயற்சி பண்ணுங்கள், அது உங்களுக்கு நல்லது. அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய தலைமை பண்பையும் தன்னம்பிக்கையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றிக்கு மேலே வெற்றிகள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். தைரியமாக நீங்கள் வந்து இருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் சவால்கள் கூட வரும். உங்களால் முடியுமா அப்படின்னு ஒரு சில சோதனைகள் கூட வரும். இதை எல்லாத்தையுமே நீங்கள் தைரியமாக இருந்து தான் வந்து எதிர்கொள்ள போகிறீங்க. ஸோ உங்களுடைய முயற்சிக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம் தான் இந்த அக்டோபர்.
ஆனால் இது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பலன்கள் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும். இன்னும் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய பேர்த்துக்கு பலன் மாறுபாடு அடையும். ஏன்னா ராசி மட்டும்தான் உங்களுக்கு ஒன்று, மற்றபடி நட்சத்திரம் வேறு, லக்கணம் வேறு, தசாபுத்தி வேறு நடக்கலாம். நீங்கள் பிறந்த தேதி, கிழமை, நேரம் இப்படி எல்லாமே வந்து மாறுபாடு அடையும். இதை எல்லாமே வந்து வச்சு பார்க்கும் பொழுது தான் ஒருவருக்கான சரியான பலன்களை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ ஜோதிடம் அப்படிங்கிறத நீங்கள் எப்போதுமே ஒரு வழிகாட்டியை மட்டும் வச்சுக்கோங்க. அதனுடைய வழிப்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதை தாண்டி நீங்கள் ஜோதிடத்தில் வந்து எல்லாமே வந்து கிடைச்சிடும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஸோ இந்த ஜோதிடம் அப்படின்றத ஒரு வழிகாட்டியை வச்சுக்கிட்டு உங்களுடைய செயல்களை நீங்கள் செயல்படுத்துங்க, உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கும். இந்த ஒரு பதிவில் சிம்மராசி நேயர்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது, அக்டோபர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.